விழுவது எல்லாம் எழுவதற்கே யார் தயவுலையுமே வாழாம தன்னுடைய சொந்த காலில் நிற்கக்கூடிய தன்மான சிங்கங்களே யாரை பத்தி சொல்றமா யாருங்க நம்ம தனுசு ராசி தான் எத்தனை சோதனை வந்தாலும் சரி தன்மானத்தை விட்டு கொடுக்காம வாழக்கூடியவங்க தனுசு ராசிக்காரங்க மூலம் பூராடம் உத்திராடம் ஒன்றாம் பாதம் இந்த நட்சத்திரங்களை உள்ளடக்கிய தனுசு ராசி சொந்தங்களுக்கு வணக்கம் நினைச்சதை சாதிக்கிற வரைக்கும் தூக்கம் வராது பொதுவாகவே தனுசு ராசின்னா யாருங்க சிந்தனை வளம் மிக்கவங்க உடல் வலிமை மிக்கவங்க எதிரிகளை வீழ்த்தக்கூடிய தகுதியுடைய ஆயுதம்தான் உங்களுடைய ராசியின் அடையாளமாவே வருது கடுகு சிறுத்தாலும் குறையாதுன்னு சொல்ற மாதிரி வாழ்நாள் முழுவதும் இந்த இயல்புகள் உங்ககிட்ட மிகுந்து இருக்கும் அதை சொல்லுவாங்க இல்லையா அதை பிறவி குணம் பா மாத்த முடியாது சாகிற வரைக்கும் அது என் கூடவே இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா அது போலதான் இதுல தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் எனக்கு வாழ்வோ சாவோ அது என் உழைப்பாள இருக்கணும்னு நினைக்கூடியவங்க இந்த புகழ் பாடி காக்கா பிடிக்கிறது சுத்தமாக சுத்தமா பிடிக்காது இந்த ஜாலர் அடிக்கிறது ஒத்து ஊதுறது இதெல்லாம் வந்து தனுசுக்கு சுத்தமாக வராத விஷயங்கள் நான் உழைக்கிறேன் உழைப்புக்கு போதும் அதே போல என்ன மாதிரி வேலையை எப்படி செஞ்சா நான் வந்து மேலுக்கு வர முடியும் அதை வந்துட்டு எப்பவுமே சிந்தனையில வச்சிட்ருக்கூடிய ராசி தனுசு ராசி தனுசு ராசினுடைய இயல்பு என்னன்னா இவங்க பிறந்ததுல இருந்து கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பாங்க ஆனா இளமையும் முதுமையும் சொர்க்க சுகத்தை அணு அமைப்பு இருக்கு ஆனா அது எல்லாமே உடைய உழைப்பால மட்டுமே கிடைக்கும் இன்னும் சொல்லப்போனா கடினமான உழைப்புக்கு சொந்தக்காரங்க இந்த தனுசு ராசிக்காரங்க இந்த உழைக்காம உட்காது சாப்பிடறது சுத்துவம் பிடிக்காது யாருடைய தெய்வம் வேண்டான்னு நினைக்கிறதுல முதன்மையானவங்க தனுசு ராசிக்காரங்க ஆனா தன்னை சுத்தி இருக்கிறவங்களுக்கு தாராளமா உதவிகள் செய்யக்கூடியவங்க இவங்க தான் தான் கஷ்டப்பட்டு கத்துக்கிட்ட வித்தைகள் கூட சர்வ சாதாரணமாக சொல்லி கொடுக்கறதும் நமக்கு தான் அவ்வளவு கஷ்டமாயிடுச்சு ஆனா மத்தவங்களுக்கு அந்த மாதிரி கஷ்டம் வரக்கூடாதுப்பா அப்படின்னு நினைக்கிறதுமே இந்த தனுசுதான் இப்படிப்பட்ட உங்களுக்கு கடந்த காலங்கள் பயங்கரமான சோதனை சொல்ல போனா ஒரு ரெண்டு மூணு வருஷம் இல்ல ஒரு ஐந்து வருடங்களாவே படாத தான் பட்டுக்கிட்டு இருக்கும் எங்கடா தப்பு பண்ணோம் என்னடா ஆச்சு நம்ம ஏன் இப்படி இருக்கோம் கரெக்டா தானே பண்ணிட்டு இருக்கோம் திட்டமிட்டு தானே செயல்படுறோம் நம்ம ஒண்ணு நினைக்க தெய்வம் ஒண்ணு நினைக்கிற மாதிரி நம்ம ஒண்ணு நினைச்சு ஒரு வேலையை தொடங்குவோம் அது கடைசியில பார்த்தாக்கா நமக்கு சிக்கலை கொண்டு வந்து விட்டுரும் இல்லையா தடைப்பட்டு நிற்கும் சொல்லா எதுவுமே நம்ம கைக்கு அடக்கம் ஆக மாட்டேங்குதே இப்படி ஒரு சிந்தனைக்குள்ள கூட தனுசு வந்து போயிருப்பீங்க ஆனா இப்போ உங்களுக்கு உங்களுடைய அதிபதியின் அதிசார பயிற்சியின் காரணமா கடகத்துக்கு போயிருக்க கூடிய குருவால அடுத்த நாற்பத்தி எட்டு நாட்கள் சிறப்பான அதிர்ஷ்டம் உங்க வீட்டு கதவை தட்டுது எதெல்லாம் சிக்கல்ரா எதெல்லாம் பிரச்சனைடா அப்படின்னு வருத்தப்பட்டீங்களோ உறங்காம கஷ்டப்பட்டீங்களோ அது எல்லாமே இப்போ சீராகுது உண்மையா உழைச்சிங்க கேற்ற பலன் இல்லை உண்மையா உழைச்சிங்க கேற்ற அங்கீகாரம் இல்லை இல்லையா இப்போ உங்களுடைய சிறு முயற்சி கூட பெரிய பலன்களை கொடுக்கும் லாபத்திற்கு குறைவில்லாத வாழ்க்கை உங்களுக்கு அமைய போகுது அது என்ன ஏதுங்கிறத தெளிவா சொல்றேங்க உங்களுடைய அதிபதிங்கிறவரை உங்களுக்கு எட்டாம் இடத்துல அமர்ந்து ராசிக்கு பன்னிரெண்டு ரெண்டு மற்றும் நான்காம் மடத்தை பாக்குறாரு இதனால பேச்சாலேயே காரியம் சாதிப்பீங்க பேசி பேசியே சமாளிக்கிறான்பா அவன் வாயிலேயே வடை சுடுறான்னு சொல்லுவாங்க இல்லையா ஆனா வாயில் நீங்க வடை சுட மாட்டீங்க வாயாலவே வாழ்ந்து காட்டுவீங்க உங்க சொல்லுதான் உங்களை காப்பாற்றும் உங்களுடைய சொல்லுதான் உங்களுடைய வந்து உயர்த்தி வைக்கும் அந்த சொல்லுதான் உங்களை முன்னேற்றத்துக்கு கொண்டு போகும் அப்போ பேச்சுதான் உங்களுடைய மூச்சாவே வருது ஓகேவா அதே போல இந்த நேரம் குருவாளை இந்த பார்வையாள பணவரவு சிறப்பா இருக்கு வீடு கட்ட உதவிகள் கிடைக்கும் மனசுல நிம்மதி போறக்குதுங்க நிம்மதினா என்னன்னே இப்ப தெரியாத அளவுக்கு கடந்த அஞ்சு ஆறு வருஷமா படாத பாடு பாட்டுக்கிட்டு இருக்கும் சதா நேரமும் ஏதோ ஒரு பிரச்சனை சதா நேரமும் ஏதோ ஒரு சிந்தனை இது ஏன் அப்படி ஆச்சுன்ற அளவுக்கு நடந்தது நடந்துட்டு இருக்கிறது இனி நடக்க போறதுன்னு சொல்லிட்டு முக்க ஆழத்தையும் போட்டு மனசுல கொழப்பிக்கிட்டு இருக்கோம் மண்டை வெடிக்குதலான்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நம்முடைய சிந்தனை நம்மள தூங்க விடல எங்கேயாச்சும் தப்பு நடந்துருமோ நம்மளே முட்டி மோதி தட்டு தடுமாறி யாரோட உதவியும் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோமே அப்படின்னு கடந்த இருக்கூடிய நாலஞ்சு வருஷத்துல கட்டாயம் எல்லா தனுசு ராசிக்காரர்களும் ஆரோக்கியத்தால அவதிப்பட்டிருப்பீங்க தினம் மருது மாத்திரையோட வாழக்கூடிய அமைப்பு கூட சில பேர் வந்து அவதிப்பட்டிருப்பீங்க சில பேர் ஆபரேஷன் பண்ற மாதிரி சிலருக்கு சிறுநீர் கல் பிரச்சனை வந்திருக்கும் ஓகேவா ஏதோ ஓரளவுக்கு சமாளிச்சுக்கிட்டு வெளியே வந்து கஷ்டம் தெரியாத அளவுக்கு வாழ்க்கை உருண்டுகிட்டு இருக்கு இதுதான் தன் சுடிய இப்போதைய நிலைமை ஆனா இப்போ உடைய அதிபதியுடைய அதிசார பயிற்சிங்கிறது அட்டகாசமான பலன்களை அனுபவிக்கக்கூடிய ராசியாக உங்களை வந்து இருக்கு அதிசார குரு பயிற்சியால சில ராசிகளுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும் அந்த வகையில உங்களுக்கு நவகிரங்கள்ல குரு பகவான்ங்கிறவர் யாரு சுப கிரகம் குரு பகவான் ஒரு ராசியில ஒரு வருஷம் தங்கக்கூடியவர் அதே போல குரு பகவானை வரைக்கும் அவர் தரக்கூடிய பலன்களுமே தான் நமக்கு வந்து சேரும் எடுத்தங்கிறது கொடுக்க மாட்டார் ஆனா நிலையான பலன்களை கொடுப்பார் நல்லதை செய்வாரு அந்த நல்லது வந்து நம்ம கிட்ட நினைச்சிருக்கும் அது போல பலன் தரக்கூடியவர் ஆனா அந்த அதிசாரம் அப்படின்னாவே குரு பகவான் ஒரு வருட காலம் உட்காந்து உங்களுக்கு தரக்கூடிய பழங்களை குறிப்பிட்ட காலத்திலேயே வேகமா பத்து மடங்கு வேகமாகவும் பத்து மடங்கு உயர்வான பழங்களையும் தரக்கூடிய அமைப்பு தான் இந்த அதிசார பயிற்சி சோ இந்த காலகட்டத்துல கடகத்திற்கு வந்த குரு பகவான் உச்சமடைந்து ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வையாக தனுசுவை பாக்குறாரு மிக பிரம்மாண்டமான அமைப்புகள் ஏற்படுதுங்க ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கறதுனால யோகங்கள் எல்லாமே தனுசுவிற்கு இப்ப வந்து சேரப் போகுது சொல்ல போனா எப்பவுமே ஒரு லட்சிய பாதையை நோக்கி பயணம் பண்ணக்கூடிய தனுசுவிற்கு உங்களுடைய லட்சியங்கள் எல்லாமே நிறைவேற போகுது யோகாதிபதியை குரு ஐந்தாம் பார்வையாக பார்ப்பதால யோகம் அதிக அளவுல உங்களுக்கு கிடைக்க போகுது உங்களுக்கு வேண்டிய யோகங்கள் அனைத்துமே குரு பகவான் கொடுக்க போறார் நீண்ட நாள் லட்சியம் நிறைவேற போகுது குரு கடகத்துல உச்சம் பெறுவது தனுசு ராசிகளுக்கு பனிரெண்டாம் இடமான இல்வாழ்க்கை சுகத்தை குரு பகவான் பார்க்கிறாரு இதனால வெளிநாடு யோகம் வெளிநாடு செல்லக்கூடிய யோகம்ங்கிறது சுற்றுலா செல்லக்கூடிய யோகம் கூட உண்டாகுது பனிரெண்டை குரு பார்ப்பதால அதே போல ஒன்பதாம் பார்வையாக இரண்டாம் பார்வையாக குரு பார்க்கிறாரு பணம் பல வழிகள்ல உங்களுக்கு வந்து சேரும் கூடுதல் தொழில் செய்து அதன் மூலம் வருமானம் வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுது தொழிலுமே அதிக வாய்ப்புகள் வருது புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்குது புதிய தொழில் தொடரக்கூடிய அமைப்பு கூட இருக்கு வரைக்கும் வந்து உத்தியோகம் பார்த்துட்டு இருந்தீங்க இல்ல ஒற்று பார்த்துட்டு இருந்தீங்க இல்ல கூட்டு வியாபாரம் பண்ணிட்டு இருந்தீங்க ஏதாவது ஒரு அமைப்புல நீங்க இருந்திருந்தாலும் இப்போ சொந்த கால நிக்கக்கூடிய அமைப்பு வருதுங்க ஏன்னா இரண்டாம் இடத்த குரு பார்க்கிறது புதிய தொழில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படுது உங்களை தேடிக்கிட்டு வரும் வாய்ப்புகள் அதை நீங்க பயன்படுத்திக்கிட்டா நல்லது பணம் முக்கியம் இல்ல அப்படின்ற எண்ணம் மாறி பணத்தை பத்திர தெளிவு ஏற்படுது புத்திசாலித்தனமாக செயல்பட ஆரம்பிப்பீங்க இது நாள் வரைக்கும் பணத்தை நீங்க பெருசா போரிட்டா நினைக்கவே இல்லை ஆனா பணப்பிரச்சனை வரும்போது யோசிச்சிருக்கீங்க ஒருவேளை நம்ம அந்த பணத்தை எப்படி பத்திரப்படுத்திருக்கணுமோ ஒருவேளை நம்ம வந்து அதை வந்து மத்தவங்களுக்கு அந்த பணத்தை கொடுக்காம இருந்திருக்கணுமோ இந்த மாதிரி பணத்தை வந்து பல விதங்கள்ல விரயம் பண்ணிருக்கீங்க பல பேர் உங்களை ஏமாத்திருக்காங்க ஆனா இப்போ பணத்தை எப்படி கையாளணும் எந்த விஷயங்கள்ல போட்டா பல மடங்கு பெருகும் யாருக்கு கொடுக்கணும் யாருக்கு கொடுக்க கூடாது கொடுக்கல் வாங்கல்ல சீரான நிலையை நீங்க வந்து கண்டுபிடிச்சிருவீங்க அதே போல நான்காம் இடத்த குரு பார்க்கிறாரு அந்த இடத்தினுடைய பலன் என்ன தெரியுமா உயர் கல்வி உயர் பதவி மதிப்பு மரியாதை பதவி உயர்வு இது எல்லாத்தையுமே குரு பார்ப்பதால பதவி உயர்வு கிடைக்கும் அதே போல முன்னேற்றம் கல்வியில முன்னேற்றம் ஏற்படுதுங்க குடும்பம் சமுதாயத்துல மதிப்பு மரியாதை எல்லாமே அதிகரிக்குது வீடு மனை மாடு காரு சொத்து பத்து எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் உண்டாகுது குருவின் பார்வை அதிர்ஷ்டத்தை அள்ளி தரக்கூடிய காலகட்டமா தனுசுவிற்கு அமைஞ்சிருக்குங்க அதே போல பன்னெண்டாம் இடம் ஆட்சி பெறக்கூடிய செவ்வாயை குரு பார்க்கறதுனால நிலம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகுது அதிர்ஷ்டங்கள் பெறக்கூடிய காலகட்டமா இப்ப இருக்குது சொல்லப்போனா குருவால யோகம்ங்கிறது எப்படி உங்களுக்கு வேலை செய்யுது தெரியுமா இப்ப இதனால வரைக்கும் என்ன கஷ்டம் கண்ணீர் தடை தாமதம் ஒரு மாதிரி சிக்கலோட வாழ்க்கை போயிட்டு இருந்துச்சு சொல்லப்போனா வாழ்க்கையுடைய புரிதலே இல்லாம இருந்த உங்களுக்கு இப்ப ஒரு தெளிவு கிடைக்குது அடுத்து என்ன பண்ண போறோம் அதனுடைய அமைப்பு என்ன அதனால நம்ம வாழ்க்கை எப்படி சிறப்பா மாறும் எல்லாத்தையுமே ஒரு தெளிவான கண்ணோட்டத்தோட தான் நீங்க வந்து செய்ய போறீங்க இதோட பணம் சம்பாதிக்கக்கூடிய யோகம் உண்டாகுது நீங்க ஒரு இலக்கு வச்சிருப்பீங்க ஒரு கனவை காண்டிருப்பீங்க அது எல்லாமே இப்ப நனவாகுதுங்க நீங்க நிர்ணயித்து இனி சம்பாதிக்க தொடங்குவீங்க நான் இவ்வளவு காசு வந்து இதுக்குள்ள சேர்த்தனும்பா அப்படின்ற ஒரு கால அளவோட பணம் சேமிக்க ஆரம்பிச்சிருவீங்க பொருளாதாரத்துல முன்னேற்றம் காண்பீங்க குடும்பத்துல மகிழ்ச்சி பெருகுது எடுத்த காரியங்களை ஜெயிச்சு காட்டுவீங்க அந்த அளவுக்கு அற்புதமான காலகட்டம் இது வரைக்கும் இருந்து வந்த தடைகள் அனைத்தையுமே தகர்த்திய காலகட்டமா இப்போ இருக்குதுங்க இப்போ எட்டில் மறைவது குரு பகவான் மட்டும் இல்லைங்க அவர் உங்க ராசிக்கு அதிபதியும் கூட அதாவது மற்ற ராசிக்காலுக்கு குரு பகவான் வேற ஒரு பாவத்தோடு தொடர்புடையவர் ஆனா தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் இவர் யாரு அதிபதி சோ அவரு எந்த வீட்டுல இருந்தாலும் சரி அந்த வீட்டினுடைய அறிவையே கொடுப்பாரே தவிர்த்து மத்தபடி உங்களை வந்து கீழே இறக்கி விட மாட்டார் நீங்க மறைந்து இருந்தாலும் சரி வெளிநாட்டுல இருந்தாலும் சரி இல்ல இப்போ வெளிநாடு போகணும்னு நினைச்சிருந்தாலும் சரி இந்த அஷ்டமஸ்தானத்தின் மூலம் உங்களுக்கு உயர்வை கொடுத்து ஒரு இடத்துல இருந்து மற்றொரு இடத்துக்கு நகர்த்திட்டு போறார் அது மட்டும் இல்லாம நீங்க ஆசைப்பட்டபடி என்னெல்லாம் நடக்கணும்னு நினைச்சீங்களோ அது எல்லாமே இப்போ நடத்தி கொடுப்பார் குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் வீடு நான்காம் வீடு இதுமாராம் விழுவதுனால நிச்சயமா ஏற்கனவே வண்டி வாகனம் வீடு இதெல்லாம் கிடைச்சிருந்தாலும் சரி இல்ல இல்லாம இருந்தாலும் சரி இப்போ இந்த குரு பயிற்சி மூலமா நல்ல வண்டி வாகன வாய்ப்பு வீடு சொத்து பத்துக்கள் இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது இதோட உங்க தாயின் உடல் ஆரோக்கியமும் இப்ப சீராகுதுங்க அஷ்டமஸ்தானத்துல இருக்கக்கூடிய குரு உங்களை ஓர் இடத்துல இருந்து மற்றொரு இடத்துக்கு வேலை நிமித்தமாவோ இல்ல வேற ஏதாவது காரணங்களுக்காகவோ நகர்த்திட்டு போறாருங்க அப்படி நீங்க போகக்கூடிய பட்சத்துல இப்போ உங்களுக்கு இந்த இடத்துல மதிப்பு மரியாதை இல்லைனாலே சரி உங்களுக்கு நீங்க போகக்கூடிய இடங்கள்ல மதிப்பு மரியாதை கூடும் நீங்க இருக்கூடிய இடத்த விட இப்போ குரு உங்களை தள்ளிட்டு போகக்கூடிய இந்த நேரத்துல சிறப்போட இருக்க போறீங்க சோ இப்படிப்பட்ட நல்ல பழங்களை தரக்கூடிய குருவை வியாழக்கிழமை தோறும் விரதமிருந்து வழிபாடு செய்யறது சிறப்பு வியாழக்கிழமல மஞ்சள் நிற உடை அணியுங்க இல்லாத ஏழை எளிய குழந்தைகளுக்கு படிப்புக்கு உதவி பண்ணுங்க மஞ்சள் நிறத்துல இருக்கக்கூடிய பருப்பு பூக்கள் அதே போல வாழைப்பழம் இது போன்ற மஞ்சள் நிறம் கொண்ட பொருட்களை தானம் கொடுக்கறது குரு பகவானுடைய உங்களுக்கு மேம்படுத்துங்க சோ ஒட்டுமொத்தமா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை பெற போறீங்க இப்போ வரைக்கும் பார்த்தது என்னங்க இந்த குருவின் அதிசார பயிற்சி வேகமா நகர்ந்து பலன் தரக்கூடிய இந்த பயிற்சி தனுசு ராசிகளுக்கு தரக்கூடிய அதிர்ஷ்ட பலன்களை பொதுவா பார்த்திருக்கோம் இப்போ தனுசு ராசி இருக்கக்கூடிய மூலம் நட்சத்திரம் பூராடம் நட்சத்திரம் கூடவே உத்திராடம் நட்சத்திரம் இவங்களுக்கு எல்லாம் தனிப்பட்ட முறையில குரு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போற பாத்துருவோமா இப்போ மூலம் நட்சத்திரம் ஒரு வார்த்தையே சொல்லட்டுமா குடும்பத்துல உண்டாக போகுது அதாவது மூலம் நட்சத்திரக்காரங்க கேது பகவானை நட்சத்திர அதிபதியாகவும் குருவை ராசிநாதனாகவும் கொண்ட உங்களுக்கு மதிநுட்பத்தால எதிர்ப்பை சமாளிக்க கூடிய ஆற்றல் சாதுரிய பேச்சால எதிரியை நண்பராக்கக்கூடிய கூடிய திறன் பெற்ற உங்களுக்கு இந்த குரு நற்பலங்களை கொடுக்க இது இதுவரைக்கும் எதுவுமே நல்லது நடக்கல நீங்க சொன்னாலும் சரி இப்போ இவருடைய பார்வைங்கிறது உங்களுக்கு எல்லாத்துலயுமே சிறப்பை சேர்க்குது குறிப்பா பணவரவு அதிகரிக்கும் தொழிலில் வியாபாரத்தில் முன்னேற்றத்தை அடைய போறீங்க சுப செலவு ஏற்படும் சிலர் வந்து புதிய சொத்துக்களை வாங்குவீங்க வசிக்குடிய இடத்த வந்து உங்கள் ரசனைக்கு ஏற்ற மாதிரி மாத்தி அமைச்சுக்க போறீங்க இதோட தொழிலில் முன்னேற்றம் ஏற்படுது நினச்சது நடக்கும் அரசியல்வாதிகளுக்கு அதிகாரத்தை கொடுக்க போறன் சொத்து சேருது தடைப்பட்ட வேலைகளை இப்ப தொடங்கி முடிக்க போறீங்க ஆரோக்கியம் மேம்படுது அதிர்ஷ்ட நிலை உண்டாகுது இதோட உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இப்போ பளித்தமாகுதுங்க சொல்லுனா குருவினுடைய பார்வையினால செல்வாக்கு உயர்றது பணவரவு அதிகமாகுது சொத்து செய்யறது குடும்பத்தில் நிம்மதி உருவாகுது வேலைக்காக முயற்சி செய்யறவங்களுக்கு ஆண்களோ பெண்களோ முயற்சிகள் கூட வெற்றி கொடுக்கும் புதிய தொழில லாபம் கிடைக்கும் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் தொழில் ஸ்தானத்துக்கு குருவின் பார்வை இருக்கிறதுனால வெளிநாட்டு தொடர்புடைய தொழில் மூலம் லாபம் வரும் புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும் இதோட உடைய நிலையில உயர்வு வேலையில நிரந்தரம் புதிய பொறுப்பு ஏற்ற ஊதியம் அரசு வேலையில இருக்கிறவங்களுக்கு விரும்பிய இடமாற்றம் எதிர்பார்த்த பணி உயர்வு இதோட பெண்களுக்கு குருவின் அருளால உடைய கை மேலோங்க போகுது நீங்க நினைச்சது எல்லாமே சிறப்பா நடக்கும் உடல் உபாதைகள் விலகுது முன்னேற்றம் உண்டாகுது தைரியம் கொடுது குடும்பத்துல ஒற்றுமையும் உடைய வேலையில புதிய பொறுப்புகளும் கிடைக்க போகுது எதிர்பார்த்த வேலை கிடைக்கும் கணவருடைய ஆதரவால பொன் பொருள் சேரும் இது படிக்கக்கூடிய ஆட்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா குருவினுடைய பார்வை வாக்குஸ்தானத்துக்கு இருக்கிறதுனால படிப்புல அக்கறை அதிகமாகுது பொதுத் தேர்வுல அதிக மதிப்பெண்கள் கிடைக்கும் மேற்படிப்புக்காக வெளிநாட்டுக்கு முயற்சி செய்தா கூட அந்த யோகம் இருக்கு வெளிமாநில வெளிநாட்டுல படிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு அதே போல உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ பாதிப்புகள் ஏதாவது இருக்கு அப்படின்னா அது நிவாரணம் கிடைக்குது அதே போல குடும்பம் குடும்பத்துல குதகலம் உண்டாகுது குடும்பத்துல கூடிய பிரச்சனைகள் தீருது பண வருவால சந்தோஷம் நிலைக்குது சொத்து சேருது நவீன பொருட்களை வாங்குவீங்க சிலருக்கு புதிய வீடு கட்டக்கூடிய அமைப்பு இருக்கு தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் நல்ல புரிதல் இருக்கு சுப நிகழ்ச்சிகள் வீட்டுல நடக்கும் பிள்ளைகளால உங்களுக்கு பெருமை உண்டாகுது சோ உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் வினை தீர்க்கும் விநாயகப் பெருமானை வழிபாடு செய்தால் வாழ்க்கை செலிக்குங்க அடுத்ததா பூராடம் நட்சத்திரம் அமோகமான லாபத்தை கொடக்கூடிய அமைப்புல குரு உங்களுக்கு வராருங்க சுக்கர பகவானை நட்சத்திரத்துக்கு அதிபதியாகும் குருவை ராசிநாதனாகவும் கொண்ட உங்களுக்கு நீங்க பொதுவாவே துணிச்சலமிக்கவங்க மத்தவங்களுக்கு வழிகாட்டியாக வாழக்கூடியவங்க இது வரைக்கும் நல்லதுன்னா என்னன்னு தெரியாத அளவுக்கு நன்மையே தர முடியாத நிலையில குரு இருந்தாலும் இப்ப உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்க போறாரு குருடைய பார்வைக்கு பலம் அதிகமாகுது பண வரவு கூடுது குடும்பத்தில் குழப்பங்கள் விலகுது பொருள் வரவு உண்டாகுது புகழ் அதிகமாகுது தொழில வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகுது விற்பனை அதிகரிக்குது ஆண்களுக்கு பெண்களாலையும் பெண்களாக கூடிய பட்சத்தில் ஆண்களாலையும் தொந்தரவு இருந்துச்சு இல்லையா அதெல்லாம் நீங்க போகுது சிலருக்கு சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு செலவு வருங்க ஆனால் சுப செலவுகளாக இருக்கும் இதோட முன்னேற்றமான பலங்களை இனிமேல் அனுபவிக்க போறீங்க நினைச்சத நடத்தி வைக்கிறாங்க முயற்சிகள் வெற்றியாக மாறது செல்வாக்கு உயருது அரசியல்வாதியுடைய நிலையில உயர்வு உண்டாகுது தொழிலில் லாபம் அதிகமாகும் அதே போல உங்களுடைய ஆசைகள் அதிகரிக்குதுங்க பொருளாதார நெருக்கடிகள் மறையுது எடுத்த வேலையை எடுத்த மாதிரி செஞ்சு முடிச்சுப்பீங்க குறிப்பா வாழ்க்கை துணை கிட்ட உங்களுக்கு இருந்த அந்த எதிரும் புதிருமான நிலையில மாற்றம் வருது நெருக்கடி நீங்கி முயற்சிகள் வெற்றி பெற்று வியாபாரம் தொழில் வேலையில உயர்வு கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு ஏதாவது இருந்தா உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும் கூடவே குருவின் பார்வை தன குடும்பம் தொழில் விரை ஸ்தானத்துக்கு உண்டாகிறதுனால இப்போ சாதகமான நிலை இருக்கிறதுனால செல்வாக்கு உயருது பணவரவு அதிகரிக்குது குடும்பத்தில் நிம்மதி உருவாகுது வேலைக்காக முயற்சி செய்யக்கூடிய ஆண்கள் பெண்கள் இப்போ வெற்றி வேலை கிடைக்குது சுப நிகழ்ச்சி நடக்குது அதே போல தொழிலை பொறுத்த அமோகமான லாபம் கிடைக்குங்க கிட்ட நல்ல ஒத்துழைப்பு இருக்கும் இழுகுறியாக இருந்த வெளிநாட்டு முயற்சிகள் இப்போ முன்னேற்றம் அடையும் புதிய ஒப்பந்தம் மூலம் லாபம் அதிகமாகுது வேலையில முன்னேற்றம் ஊதியம் உயரும் தற்காலிக வேலையில இருந்தவங்க வேலை நிரந்தரம் பெறுவீங்க அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு சங்கடங்கள் விலகுது விரும்பிய இடமாற்றம் எதிர்பார்த்த உயர்வு உண்டாகுது பெண்களுக்கு குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகமாகுது உடல் பாதிப்பு நீங்குது வேலை தேடுறவங்களுக்கு எதிர்பார்த்த வேலையே கிடைக்கும் அதே மாதிரி வாழ்க்கை துணை கிட்டையுமே ஆதரவு அதிகமாகுது போன் பொருள் சேருதுங்க படிக்கூடிய மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை அதிகமாகுது பொது தேர்வுகள் எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும் மேற்படிப்பாக முயற்சி செஞ்சீங்கனாக்கா அந்த முயற்சிகள் பலித்தமாகும் விரும்பிய கல்லூரிகள்ல விருப்பமான பாடத்துல இடம் கிடைக்கும் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சுவாச பிரச்சனை சிறுநீரக கோளாறு மூட்டு வலி கருப்பை கோளாறு அலர்ஜி ஏதாவது ஒரு பாதிப்பு இருந்திருக்கும் அடைவீங்க குடும்பத்தில் நிம்மதி நிலைக்குது பணவரவு அதிகமாகுது சிலருக்கு புதிய வீடு அமையும் தம்பதியில பொறுத்த வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு நல்ல புரிதல் உண்டாகுது சுப நெரிச்சல் வீட்டுல நடக்கும் பிள்ளைகளாலையுமே பெருமை அடைவீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் விஷ்ணுவை வழிபாடு செய்ய முயற்சிகள் வெற்றியாகும் அடுத்த உத்திராடம் தொட்டதெல்லாம் வெற்றியாக மாறும் சூரியனை நட்சத்திரத்துக்கு அதிபதியாகவும் குருவை ராசிநாதனாகவும் கொண்ட உங்களுக்கு உத்திராடம் ஒன்றாம் பாதம் இல்லையா நீங்க குருவால நல்ல பலன்களை பெற முடியும் எதிரிகள் தொல்ல உடல் ஆரோக்கியம் எல்லாமே கஷ்டங்கள் விலகுது கண்ணீர் மறையுது பூர்வ புண்ணிய பலன் இப்போ உங்களுக்கு கிடைக்குது பிரச்சனைகள் மறைவது அதாவது குருவின் பார்வையால முன்னேற்றத்தை பெற போறீங்க பண கூடும் தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் குரு பார்க்கறதுனால நினைச்சது எல்லாமே நிறைவேறும் முயற்சிகள் கூட வெற்றி பெறும் நினச்சதை நினச்ச மாதிரி நடத்தி முடிச்சுப்பீங்க அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்பு பதவிகள் வரப்போகுது தொழில லாபம் அதிகமாகுது குடும்பத்தில் குழப்பங்கள் மறையுது ஒரு ஆசைக்குமே குருவின் பார்வை தலைக்கு சொல்லக்கூடிய அளவுக்கு நெருக்கடிகள் விளக்குது ஓகேங்களா கூடவே வேலை பழு குறையுது தெய்வ அருள் உண்டாகுது மேலும் நெருக்கடிகள் தீருது தொழில் வேலையில உயர்வு உண்டாகுது கோர்ட்டு கேஸ் வழக்குதா இருந்தா அது உங்களுக்கு சாதகமா மாறுதுங்க இதோட வாழ்க்கையில பலத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இப்ப உரவு அதிகமாகி குடும்பத்தில் நிம்மதி நிலைக்கும் குறிப்பா தொழில முன்னேற்றம் போட்டியாளர்களால உங்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடிகள் இப்ப முடிவு வருது இழுபிறகு இருந்த செயல்கள் இப்ப வெற்றியடையும் பணியாட்களை வரைக்கும் ஒத்துக்கல வேலை செஞ்சினாக்கா இப்ப நெருக்கடிகள் விலகுது தற்காலிக வேலையில இருந்தவங்களுக்கு பணி நிரந்தரம் ஆகுது அரசு விலையிலுக்கு பாதிப்புகள் விலகுது விரும்பி இடமாற்றம் எதிர்பார்த்த பதிவு உண்டாகுது பெண்களுக்கு விருப்பங்கள் நிறைவேறதுங்க திருமண வயதிலுக்களுக்கு மாங்கல்யம் ஏறும் உடல் பாதிப்பு நீங்குது செல்வாக்கு உயருது வாழ்க்கை துணையுடைய ஆதரவு அதிகமாகுது பொன் பொருள் சேருது சில வந்து புதுசா வீடு கட்டி குடியேறுவீங்க பால் காய்ச்சிக்குடிய அமைப்பு இருக்கு அடுத்து கல்வியை போட்டிருக்கும் படிப்புல அக்கறை அதிகமாகுது போட்டித் தேர்வுகள்ல வெற்றி உண்டு பொது தேர்வுகள்ல அதிக மதிப்பெண்களை பெறுவீங்க மேற்படிப்புக்காக நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் பலித்தமாகும் விரும்பிய கல்லூரிகள்ல இடம் கிடைக்கும் உடல் பாதிப்பு கொஞ்சம் கொஞ்சமா இப்ப குறையுதுங்க பரம்பரை நோயாவே இருந்தாலும் இப்ப வந்து சரியாகுது இதோட யோகா பண்றது தியானம் பண்றது நடைபயிற்சி எல்லாம் நன்மை கொடுக்குதுங்க குடும்பத்தை பொறுத்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகுது வெளிநபரால வந்த குழப்பங்களுக்கு முடிவு வருது பிள்ளைகளுடைய நலனில் அக்கறை அதிகமாகுது சேமிப்பு உயருது சொத்து சேருது சிலர் புதுசா வீடு கட்டக்கூடிய அமைப்பு இருக்கு சுப நிகழ்ச்சியுமே வீட்டுல அடுத்தடுத்து நடக்கும் ஸோ ஒட்டுமொத்தம் சிறப்பு தான் உங்களை பொறுத்தவரைக்கும் பரிகாரம் சிவன் மற்றும் விநாயகப் பெருமனை வழிபாடு செய்வதால சங்கடங்கள் மறியுதுங்க ஸோ ஒட்டு மொத்தமா தனுசு ராசிக்கு குரு பகவான் உடைய அதிபதி இவருடைய நாற்பத்தி எட்டு நாட்கள் பிரவேசமான இந்த அதிசார குரு பயிற்சி கடகத்திற்கு போய் உச்சம் பெறுவதுங்கிறது தனுசுவிற்கு எதிர்பார்க்காத வகையில அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கூடிய நேரம் தொட்டதெல்லாம் பொண்ணாக மாறும் உங்க வாழ்க்கையில பொற்காலம் ஒண்ணு அப்படின்னா அது இதுவாதாங்க இருக்கும் இதெல்லாம் நீங்க வந்து சரியாக நினைச்சீங்களோ எந்த மாதிரியான எதிர்பார்ப்பு இருந்துச்சோ எந்த மாதிரியான லட்சியங்களை வச்சிருந்தீங்களோ எந்த மாதிரியான கனவுகளை வச்சிருந்தீங்களோ அது எல்லாமே இப்ப நிஜமாகுது வெற்றிகள் தொடருதுங்க வாழ்த்துக்கள் உங்களுக்கு குரு பகவான பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் குரு பகவானை போற்றி போற்றி எழுதுங்க குருவின் அருள் என்றென்றும் உங்களுக்கு துணையாக வரட்டும் வாழ்க வளமுடன்